உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் மிதுன ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத வேத பஞ்சாங்கத்தின் மூலமாக ஒரு சிறப்பு கண்ணோட்டம். ஏன்னா ஜென்ம குரு, ஏன்னா உங்கள் ராசியாதிபதி வந்து புதன். இப்போ அவர் வந்து பத்தில் இருக்கார். இந்த மாசத்துல அங்கே இருக்கார். அதே நேரத்தில் இந்த ஆண்டு மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகிறது? மூணுல கேது, நிச்சயமாக ராகு கேது மாற்றம் உண்டு. ஏன்னா இந்த ஆண்டு புதிய ஆண்டு, தமிழ் புத்தாண்டு, சனி பயிற்சி அது ஆல்ரெடி நடந்து முடிஞ்சிடுச்சு. ராகு கேது பயிற்சியாக போகுது. குரு பகவான் பயிற்சி. அப்போது குரு பகவான் ஜென்ம குருவாக வர்றார். ஜென்மத்தில் குரு சில நபர்களுக்கு அது பதட்டத்தை, சின்ன சின்ன பதட்டத்தை எல்லாம் கொண்டு போய் கொடுக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுனத்துக்கு சிறப்பாக இருக்கு. எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் மூணுல கேது, எதில் சங்கடம், எதில் நன்மை. பதவி மாற்றம், ஒரு தொழிலில் இருந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா பதவி உயர்வு உண்டு. அதே போல் பேசுவீங்க இல்லையா, வேலை செய்கிற இடத்துல பேசுவீங்க, உங்கள் பேச்சுக்கே ஒரு வெற்றி கிடைக்கும். பேச்சால் வெற்றி. அரசியல்வாதிகளாக இருந்தால் உங்கள் கருத்துக்கு மக்கள் நிறைய வரவேற்பை கொடுக்கக்கூடிய இதெல்லாம் நீங்கள் கண்கூட பார்க்கலாம். வீட்டில் பேசுனா வெற்றி, தொழிலில் பேசுனா வெற்றி. அப்போது பேச்சால ஒரு வெற்றி. பூர்வீகம், அம்மாவுடைய அம்மா, அப்பாவுடைய அம்மாச்சின்னு சொல்லுவாங்க. இவங்களால ஒரு பெரிய லாபம். முன்னோர்கள் சேர்த்து வைத்த சொத்து ஒன்று கிடைக்கக்கூடிய நேரம்.
அதே போல மனதில் ஒரு புது தைரியம் ஏற்பட போகிறது. புது தைரியம்னா, அப்பாடா நாம் எதிர்பார்த்தது சரியாக இருக்கு, நாம் இதை தான் நம்ம நினச்சோம் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு புது தைரியமும் தெம்பும் வருகின்ற நேரம். மிதுனராசி அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ஆண்டு எப்படி சிறப்பாக இருக்க போகுது அப்படிங்கிறதான் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் திடீர் எதிர்பாராத ஒரு பெரிய சந்திப்பு உண்டு. அது தொழிலில் இருக்கலாம், உறவுகளில் இருக்கலாம், நண்பர்கள் வட்டாரமாக இருக்கலாம். திடீர்னு ஒரு புதிய அறிமுக சந்திப்பு உண்டு. அதே போல பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் மூலமாக மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட்டோ அல்லது ஒரு பெரிய திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். மிதுனராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, எதிர்பாராத சந்திப்பு காத்திருக்கிறது, நல்ல நேரம் ஆரம்பிச்சு விட்டது. ஆன்மீகத்தில் மிகப்பெரிய சுற்றுப்பயணத்தோடு பெரிய வெற்றி உண்டு. இதெல்லாம் போக பொதுவாக ஜென்ம குரு அப்படின்னாலே ஒரு பிம்பம் இருக்கிறது. என்ன மாதிரியான பிம்பம்? வனவாசம். ஜென்மகுரு வந்துட்டா வனவாசம் போயிடுவாங்க அப்படின்னு ஒரு பிம்பம் இருக்கிறது. அது சொந்த ஜாதகத்தில் தசாநாதன் எதில் சாரம் வாங்கி இருக்கிறது, பாதசாரங்களின் நிலை, கோச்சார நிலைகள். அப்போ சொந்த ஜாதகத்தின் தன்மைகளை அறிந்தே வனவாசங்களை நாம் முடிவெடுத்துக்கிறோம். இங்கே வேத பஞ்சாங்கத்தில் ஒரு சிறிய மாற்றம். ஜென்ம குரு புதன் வீட்டில், நன்னா நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். எல்லா ராசிக்கும் ஜென்மகுரு வரும்போது வனவாசம்னு வச்சுக்கிடலாம். ஆனால் புதன் வீட்டில் குரு ஜென்மமாக வரும்போது வனவாசம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிடலாம். அப்போ வனவாசம் அல்ல, வனவாசம். சரி, அப்போ ரெண்டுல செவ்வாய், இந்த நீங்கள் கணக்கிடணும். பத்தில் சனி பகவான், மூணுல கேது. ஞானம் ஞானம் உதயமாகும்போது நமக்கு இடைஞ்சல் எது?
பல் வலிக்க ஆரம்பிச்சிடும். பல்வலி, கண் வலி, தொடையில் ஒரு காயம், தொடையில் ஒரு சுரீர்னு ஒரு வலி, இது வருது அப்படின்னாலே வனவாசம் இல்லை, பணவாசம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிடலாம். அப்போ எவ்வளவு மாற்றங்கள் இருக்கிறதுன்னு நீங்கள் கவனம் எடுத்துக்கிடணும். அதனால இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இப்போ பதினெட்டு பத்தொம்போது சந்திராஷ்டமம் இருக்கிறது. அந்த நாளில் பேச்சுக்களை கவனமாக இருக்கணும், தொழிலில் கவனமாக இருக்கணும், வண்டி வாகனம் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி திடீர் பல்வலி வரும். பல்வலி வருது அப்படின்னா அங்கே பணம் வருவதற்கு தயாராகிடுச்சு. கண்ணு வலி அப்படின்னு சொன்னாலே ஒரு புகழ்ச்சி ரெடி ஆயிடுச்சு. ஆனால் அதை தான் நீங்கள் யோசிக்கணும். ஜென்மத்தில் குரு உங்களுக்கு ஒரு புகழ்ச்சி வருது அப்படின்னா சிம்டம், ஒரு காரணம், முன்னெச்சரிக்கை அப்படி வச்சுக்கிடலாம். ஒரு ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படின்னா பல்வலி வந்துடும். பல் வலிக்கல அப்படின்னா கண்ணு திடீர்னு கண்ணு கலங்கும், கண்ணு வலி வரும். இது ரெண்டும் இல்லை அப்படின்னா கால் கடுக்க ஆரம்பிச்சிடும், தொடைப்பகுதியில் ஏதாவது காயம், ஒரு பருவோ குருவோ வர ஆரம்பிச்சிடும். இது வருது அப்படின்னா நீங்கள் செயல்பாட்டில் சரியாக இருக்கிறீங்க, எங்கேயோ ஒரு ஜாக்பாட் உங்களுக்கு காத்திருக்குது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிடலாம். இந்த ஆண்டு நிச்சயமாக சொல்கிறேன், சிறப்பாக இருக்குது மிதுனராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு. நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும்? உங்களுடைய உடல்நிலையில் கவனமாக இருக்கணும், உறவுகள்கிட்ட கவனமாக இருக்கணும். திடீர் சந்திப்பு இருக்கு இல்லையா, அதெல்லாம் புகழ் புகழை தருகின்ற சந்திப்பாகத்தான் இருக்க போகிறது. திடீர் ஜாக்பாட், நல்ல லாபம். அப்போது கிரகப்பயிற்சிகளால் பல நன்மை, உங்களுடைய செயல்பாடுகளால் மிகப்பெரிய வெற்றி. ஆன்மீகம் தலை தூக்க கூட்டிய நேரம், ஆன்மீகத்தில் கூட பெரிய வெற்றி தான். ஆனால் ஜென்மகுரு வனவாசம்னு நீங்கள் தப்பாக யோசிச்சுக்கிட்டு ஆன்மீகத்தை யோசிச்சு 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 போயிட்டு இருக்காம பணத்தை யோசிங்க, பணவாசமாக மாறும். இந்த சிம்டம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி, குழந்தைங்களுடைய வளர்ச்சி, அதே போல் உறவுகள், சொந்த பந்தங்களுக்கு எதிர்கால வைப்பு நிதி, இதெல்லாம் பெரிய அளவில் வச்சுட்டு ஒரு பெரிய லாபத்தையும் பெரிய சந்தோஷத்தையும் இனம் புரியாத ஒரு மன நிம்மதியையும் அடைவது உறுதி அப்படின்னு சொல்லி, இதே போல இனி ஒரு முக்கியமான தகவலோடு குரு பயிற்சி என்று திரும்பவும் ஒரு புது காணொளியோடு உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.